Your dream vacation to Thailand starts from nineteen thousand nine hundred ninety-nine only with G T Holidays.
I propose to reduce B C D on certain brood stock, polychaete worms, shrimp and fish feed to five percent. I also propose to exempt customs duty on various inputs for manufacture of shrimp and fish feed.
தமிழ்நாடு என்ற வார்த்தை கூட இல்லை. நிர்மலா சீதாராமன் வாசித்த பட்ஜெட் மொத்தமாக புறக்கணித்த பாஜக அரசு, கோபத்தில் பொங்கிய திமுக எம்பிக்கள். இந்தியாவில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் நிதியாண்டுக்கான மத்திய பட்ஜெட்டை நாடாளுமன்றத்தில் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தாக்கல் செய்தார். தேர்தலுக்கு முன்பாக பிப்ரவரி மாதத்தில் தாக்கல் செய்யப்பட்ட இடைக்கால பட்ஜெட்டை அடுத்து நாடாளுமன்றத்தில் இன்று முழுமையான பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட்டது. இதில் பொருளாதாரத்தில் பின்தங்கியுள்ள பீகார், ஜார்க்கண்ட், ஒடிசா, மேற்கு வங்கம் மற்றும் ஆந்திர மாநிலங்களின் உள்கட்டமைப்பு வளர்ச்சிக்கு நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது. அதேபோல் வருமான வரி விதிப்பு முறையில் மாற்றம், தனிநபர் வருமான வரி விலக்கிற்கான உச்சவரம்பில் மாற்றமில்லை, தங்கம், வெள்ளி, பிளாட்டினத்திற்கு இறக்குமதி வரி குறைப்பு, வேளாண் துறைக்கு பட்ஜெட்டில் ரூபாய் ஒன்று புள்ளி ஐந்து இரண்டு லட்சம் கோடி நிதி ஒதுக்கீடு, எண்பது கோடி மக்கள் பயன்பெறும் கரீப் அன்ன யோஜனா திட்டம் அடுத்த ஐந்தாண்டுகளுக்கு நீட்டிப்பு ஆகிய அறிவிப்புகள் வெளியிடப்பட்டன. இதனிடையே பட்ஜெட் தாக்கல் செய்யப்படுவதற்கு முன்பாக பீகார், ஆந்திராவை ஆளும் பாஜக கூட்டணி கட்சிகள் தங்கள் மாநிலங்களுக்கு கூடுதல் நிதி ஒதுக்கீடு தொடர்பான பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்தன. அந்த கோரிக்கைக்கு இணங்க ஆந்திரா, பீகாருக்கு பட்ஜெட்டில் கூடுதல் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டது. பல்வேறு புதிய அறிவிப்புகள் வெளியிடப்பட்ட இந்த பட்ஜெட்டில் பீகாரில் சாலைகள், மேம்பாலங்கள் அமைக்க இருபத்தி ஆறாயிரம் கோடி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. பீகாரின் கயா பகுதியில் தொழில்துறை முனையம், விமான நிலையங்கள், மருத்துவமனைகள் உள்ளிட்ட உள்கட்டமைப்பு வசதிகள் பீகாருக்கு வெள்ளம் மற்றும் பேரிடர் நிவாரண நிதியாக பதினோராயிரம் கோடி வழங்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதேபோல் ஆந்திர பிரதேசத்தின் வளர்ச்சிக்காக அம்மாநிலத்தின் தலைநகராக உருவாகும் அமராவதியை மேம்படுத்த பதினைந்தாயிரம் கோடி சிறப்பு நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது. ஆந்திராவில் மின்சாரம், ரயில்வே, சாலை உள்ளிட்ட பல்வேறு திட்டங்கள் கொண்டு வரப்படும் என்றும் அம்மாநிலத்தின் பின்தங்கியுள்ள மாவட்டங்களுக்கு கூடுதல் நிதி ஒதுக்கப்படும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த பட்ஜெட்டில் ஆந்திரா, பீகார் உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களுக்கு நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ள நிலையில் தமிழகத்தை மத்திய அரசு முற்றிலும் புறக்கணித்துள்ளது. நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தாக்கல் செய்த மத்திய பட்ஜெட் உரையில் தமிழ்நாடு, தமிழ் என்ற வார்த்தைகளே ஒருமுறை கூட இடம்பெறவில்லை. வழக்கமாக திருக்குறள் போன்ற தமிழ் இலக்கியத்துடன் பட்ஜெட் உரை தொடங்கப்படும். இம்முறை அதுவும் தவிர்க்கப்பட்டுள்ளது.
சென்னை மெட்ரோ இரண்டாம் கட்ட திட்டத்திற்கான நிதி ஒதுக்கீடு, தாம்பரம் செங்கல்பட்டு விரைவு சாலை திட்ட ஒப்புதல், மதுரை கோவை மெட்ரோ ரயில் திட்டங்களுக்கு ஒப்புதல் எதுவும் மத்திய பட்ஜெட்டில் இடம்பெறவில்லை. மத்திய பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட்ட நிலையில் தமிழ்நாட்டில் நிலுவையில் உள்ள திட்டங்கள் உள்ளிட்டவற்றை நிறைவேற்ற முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கடந்த இருபத்தி ஒன்றாம் தேதி வலியுறுத்தியிருந்த நிலையில் பட்ஜெட்டில் தமிழ்நாட்டிற்கு ஒரு ரூபாய் கூட நிதி ஒதுக்கீடு செய்யப்படாததற்கு பல்வேறு தரப்பினரும் கண்டனங்களை தெரிவித்து வருகின்றனர். இதற்கிடையில் தமிழ்நாட்டிற்கு வெள்ள நிவாரணம் வழங்காததை கண்டித்து நாடாளுமன்றத்தில் தமிழ்நாடு எம்பிக்கள் முழக்கமிட்டு தங்களது எதிர்ப்பை பதிவு செய்தனர். அதேபோல் இந்த பட்ஜெட்டில் ரயில்வே துறைக்கான எந்த அறிவிப்பும் வெளியாகவில்லை. நடப்பாண்டில் ஏராளமான ரயில் விபத்துகள் நடந்ததால் இது தொடர்பான அறிவிப்புகள் வெளியாகும் என பலரும் எதிர்பார்த்தனர். இது ஒரு புறம் இருக்க, சென்னையில் இரண்டாம் கட்ட மெட்ரோ ரயில்கள் மூன்று வழித்தடங்களில் கொண்டு வரப்பட உள்ளது. சுமார் நூற்றி பத்தொன்பது கிலோமீட்டர் தூரத்திற்கு இந்த மெட்ரோ பாதை கொண்டு வரப்பட்டு முதல் கட்டத்திற்கு ஆலந்தூர் எப்படி மையமாக இருந்ததோ இரண்டாம் கட்டத்திற்கு ஓஎம்ஆர் மையமாக இருக்கும். இந்த நிலையில்தான் ஓஎம்ஆர் சாலையில் அமைக்கப்படும் மெட்ரோ இரண்டாம் பணிகள் முடிந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் இங்கே போக்குவரத்து தொடங்கும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் இரண்டாம் கட்ட மெட்ரோ பணிகளுக்கு மத்திய அரசு இன்னும் நிதி ஒதுக்கவில்லை. மத்திய அரசு நிதி இல்லாமலே வெறும் மாநில அரசு நிதியிலேயே மெட்ரோ கட்டப்பட்டு வருகிறது. மத்திய அரசு நிதி ஒதுக்காமல் கைவிரித்து வரும் நிலையில் கூடுதல் நிதிகளை பல்வேறு சர்வதேச வங்கிகளிடமிருந்து தமிழ்நாடு அரசு பெற்று வருகிறது. இவர்களின் உதவியுடன் தான் தமிழ்நாடு அரசு மெட்ரோ சேவை கட்டுமானங்களை மத்திய அரசின் உதவி இல்லாமலேயே மேற்கொண்டு வருகிறது. தற்போது இந்த மத்திய பட்ஜெட்டில் கூடுதல் நிதி ஒதுக்கப்படும் என எதிர்பார்த்து கொண்டிருந்த வேளையில் பட்ஜெட்டில் தமிழ்நாடு முற்றிலுமாக புறக்கணிக்கப்பட்டுள்ளது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
Leather and textile. Similarly, to enhance the competitiveness of exports in the leather and textile sectors, I propose to reduce B C D on real down filling material from duck or goose.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.